நீங்க? Thank you Rajaji. Hi Prakash சுட்டுகையில் அக்கா சொல்லியிருக்காங்க. வினோத் தம்பி so cute. Thank you Rajaji. Welcome Vinod சொல்லியிருக்காங்க. ஆர்மி ஹாய் ராஜா சொல்லியிருக்காங்க. ஆர்மி போயிட்டு வாங்க, எனக்கு அனிதாவுக்கும் சேர்த்து வேண்டிட்டு வாங்க. உங்களுக்கு என்ன வேண்டிக்கணும்? அனிதாவுக்கு வேண்டிக்கணும், ஒசாமாவுக்கு வேண்டிக்கணும், எனக்கு என் பிள்ளைக்கு வேண்டிக்கணும். ஆமாம், இன்னைக்கு அவனுக்கு அமௌண்ட் ரெடி ஆகலைன்னா அவனை தூக்கி மண்டே கவர்மெண்ட் ஸ்கூலில் போடணும். அதனால என் பிள்ளைக்கு வேண்டிக்கணும், பணம் ரெடி பண்ணி கொடுன்னு. அனிதாவுக்கு வீடு கட்ட பணம் ரெடி பண்ணி கொடு வேண்டிக்கணும். ஒசாமா கையை காலை அடிபட்டிருக்கு, அது ரெடி ஆகணும் வேண்டிக்கணும். ஆர்மி சொல்லுங்க சொல்லியிருக்காங்க. ராஜா சத்தமா பேசுடி. ஏமா ஒன்றும் கேட்கல, இவ்வளோ பேர் கேட்டுட்டு இருக்காங்க. நானே பசி மயக்கத்துல நிக்க முடியாம உட்கார முடியாம நின்று பேசிட்டு இருக்கேன். தம்பி போதும் வா, நீ வேற சத்தமா பேசிட்டு. நன்றிமா சார் சொல்லியிருக்காங்க. அனிதாம்மா சாப்பாடு வெஜிடபிள் சாதம் எனக்குமா? பாத்தியா பாத்தியா தனியா பிரிச்சுட்டேங்களே. ஏம்மா உனக்கு நான் என்ன வேண்டிக்கணும்னு தான் கேட்டேன், உனக்கு வேண்டிக்க முடியாதுன்னு நான் சொன்னேன். சரசு என்ன வேண்டிக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். இந்த எய்த்தாவில் இருக்க காளியம்மன் கோயிலுக்கு தான் போகிறோம். என்னன்னாலும் கேட்டாலும் நடக்கும். தீபிமா என்ன சாப்பாடு? ஓ அதுக்கு தான் வெஜிடபிள் சாதமா? திருநெல்வேலியா நீங்கள்? இல்லையே, என்னோட ஸ்லாங்கு கொஞ்சம் அந்த மாதிரி வரும். ஏன்னா சிலிண்டர் மேலே உட்காந்துக்கிற இதுக்கு மேலே என்னால் நிற்க முடியல, அப்புறம் கீழே விழுந்துருவேன். அப்புறம் பரிஜாவே நீங்கள் பார்க்க முடியாத அளவுக்கு ஆகிடும். வந்து வாட்டேன். என்ன சொல்லணும் ராஜா? பட்டர் கார்டுக்கு சால்ட் இல்லையா, சொரைக்காக்கு உப்பு இல்லையா சொல்லியிருக்காரு. அப்பப்பா ஒன் ஹவரா நிற்கிறப்பா ஒரே இடத்துல. கேட்டார் ஒருத்தர், கால் வலிக்கலையான்னு. அது இப்பதான் தெரியுது. எனக்கு கடன் பிரச்சனை தீரணும். என் பையனுக்கு உடம்பு, உங்க பையனுக்கு உடம்பு என்ன? சீக்கிரம் சொந்த வீட்டுக்கு கட்டணும். உங்கடா துண்டு. ஐயோ கட்டலாம் கட்டலாம், கடன் பிரச்சனை தீந்துரும் தீந்துரும். வேண்டிக்கிறேன். என்ன சொல்லணும் ராஜா? பாட்டு ஏங்க என் ஒய்ஃபு உங்க ஒய்ஃபு உங்ககிட்ட சேரணும்னு வேண்டுங்களா? ஓ உங்க ஒய்ஃபு எங்க இருக்காங்க? ஏப்பா லைக் என்ன இப்படி இருக்கு? பதினொன்று தான் இருக்கு. யாரு லைக் போடல? ம் யாரோ லைக் போடாமலே பேசிட்டு இருக்காங்க. அது யாரு? ஆ இடுப்பு வலிக்குது, ரொம்ப நேரம் நின்று கீழே உட்காரு.
உங்கள் பொண்ணும் பிரிஞ்சிருக்காங்களா? உங்கள் பொண்ணும் உங்கள் ஒய்ஃபும் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்காங்களா? ஐயோ, ஏன்? எத்தனை வருஷமா, எத்தனை மாசமா? சேர்ந்துருவாங்க கண்டிப்பாக, வேண்டிக்கிறேன் உங்களுக்கு. ராஜா எவ்வளோ அன்பாக இருக்கீங்க கேட்குறீங்க. உங்களை போய் எப்படி பிரிஞ்சாங்க? ராஜா மாமா நான் வேணா வரவா கேட்குது ஆர்மி. இது இவ்வளோ கேப்பில் கடா வெட்டிடுவேன் நீ ஆர்மி. எப்பா இந்த ட்ரெஸ்ஸை போடு, பேண்ட்டு சட்டை தான்,
அதே போட்டுட்ட
கலர் ட்ரெஸ். நான் தான் யூனிஃபார்ம் வாங்கலைல்ல. டூ இயர்ஸாவா?
நிறைய நாள் இதே போட்டு போகணும், கலர் ட்ரெஸ்ஸே போகணும். பூ ஃபோன் போட்டு கூடாது.
சரி போடு, டைம் ஆயிட்டு ரொம்ப. டூ இயர்ஸாவா? வேண்டிக்கிறேன் வேண்டிக்கிறேன். ஏன் இவ்வளோ அன்பானவங்களாம் விட்டுட்டு பிரிஞ்சு போவாங்க? ஆர்மி சாப்பிட்டீங்களா கேட்குறாரு ராஜா. என் பையனுக்கு ஒரு கிட்னி தான். என்னம்மா நீ பெரிய பெரிய குண்டா தூக்கி போடுற? கடவுளே, எனக்கு தலை சுற்றி மயக்கம் வருது. என் பிரச்சனையோட உன் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்கும் போல இருக்கே. இல்லை இல்லை, அனிதா பிரச்சனையோட உன் பிரச்சனை பெருசாக இருக்கும் போல இருக்கேம்மா. ஐயோ டிபி என்ன சொல்கிற? ஏ நான் வந்து எழுபத்தி ரெண்டு கிலோ தான், நீ தொண்ணூறு கிலோலாம் என்ன தப்பாக எடை போடாத சொல்லிவிட்டேன். நான் அளந்து பார்க்குற வேணா வந்து பாரு. எழுபத்தி ஐயையோ என்னம்மா நீ இப்படி சொல்லிட்ட சரசு. ஒரு பையனுக்கு சி பையனுக்கு ஒரு கிட்னி தான் இருக்கா? ஓ அதான் நிறைய கடன் பிரச்சனையில இருக்கியா நீ? அடக்கடவுளே. ஆமாம் ஆமாம், உப்பு இல்லாமல் தான் சாப்பிட்றான் முத பையனுக்கு. அதே உப்பு இல்லாமல் சாப்பிட்டா என்ன ஆகும்? ஆர்மி you are மேரிடுமா?